ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெய் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாடை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வெண்ணெய் எடுத்துகிட்ருக்கிறேன். வெண்ணெய் எடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே நெய் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா நெய் காய்ச்சியாச்சு. சரி, காய்ச்சின நெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. சரி, மைசூர் பாக் செய்யலான்னு சொல்லிட்டு கோல்டு வின்னர் ஆயிலு, கடலை மாவு, சர்க்கரை, அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்ச நெய் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒன்றரை கப் எடுத்துட்டேன். சர்க்கரை பாகு காய்ச்சினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடல மாவு, நெய், கோல்டு வின்னர் ஆயில் இதெல்லாம் கலக்கி வச்சுருக்கிறத பார்த்திங்கன்னா ஊற்றி அப்படியே அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறிட்டே இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா எடுத்து உருண்டை பிடிச்சி பார்த்தோம்னா எல்லாம் கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்திங்கன்னா மைசூர் பாக் செஞ்சாச்சு. மைசூர் பாக் செஞ்சுட்டு சரி நைட்டுக்கு சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாணி போட்டு புதினா கொத்தமல்லி தழையெல்லாம் அரைச்சி ஊற்றி புதினா பட்டாணி ரைஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வச்சிட்ருக்குறேன். புதினா பட்டாணி ரைஸ் பார்த்திங்கன்னா எல்லாம் தாளிச்சிட்டு விசில் வந்துருச்சு. பாப்பாங்களுக்கும் போட்டு கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டு, மழைக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது சூடாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற கிரேவிங்ஸ்லேயே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு மறுச்ச நாள் பார்த்திங்கன்னா தக்காளி உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்தாச்சு. தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நிறைய புள்ளி சீ குழுந்து அது இதுன்ட்டு நிறைய கிடக்குது. இந்த மழைக்கும் பார்த்திங்கன்னா கசகசன்னு இருக்குது. அதெல்லாம் கழிச்செல்லாம் பொறிச்சிட்டு நம்ம பன்னீர் ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா மழைக்கு இப்போ தான் ஒன்று ஒன்று தழைஞ்சு அப்படியே பூ பிடிக்குது. ஒரு பூ பூத்து இருந்துச்சு, அதை பார்த்திங்கன்னா பொறிச்சிட்டு வந்திருந்தேன். சிவானி பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வச்சுட்டு போய்க்குவா. பூ இருக்கிற அன்னைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரியமாக போவாள். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே புதினா இருந்துச்சு, சட்னிக்கு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதினாவெல்லாம் பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டு இருந்தேன். சாயந்தரம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா சட்னி செஞ்சு வச்சிட்டோம்னா பாப்பாங்களுக்கு கேட்குறப்ப ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே கருவேப்பிலஞ்செடியில் பீக்கங்கொடி பார்த்திங்கன்னா பறந்துருந்துச்சு. நிறைய பிஞ்சும் பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்துச்சு. சாயந்தர நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா பூவு நல்லா விரியும், செடிகளோட பூவே. நம்ம அந்தி மந்தாரை மரத்தில் பார்த்திங்கன்னா காற்றுக்கு நல்லா அழகாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா பார்த்திங்கன்னா பூ பூக்கிற சீசன், நல்லா பூவெல்லாம் பூத்துட்டு இருந்துச்சு. மறுச்ச நாள் பார்த்திங்கன்னா நம்ம ரெட் ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் பூத்துருந்துச்சு. மழைக்கு பார்த்திங்கன்னா நல்லா மழை தண்ணி விழுக விழுக நம்ம என்னதான் தண்ணி ஊற்றினாலும் மழை தண்ணிக்கு நல்லா ரோஸ் எல்லாம் நிறைய பார்த்திங்கன்னா அரும்புட்டு பூக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெட் ரோஸ், நேற்று பன்னீர் ரோஸு, இன்றைக்கி ரெட் ரோஸு, நாளைக்கு செவன் டேஸ் ரோஸ், இப்படியே வந்துட்டுருக்குது. செல்லக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப குறும்பாகி போச்சு. நிறையா மேவு போட்டோம்னா கழிச்சு கழிச்சு போடுது. ம மசால் பயிர் பார்த்திங்கன்னா எப்படி கழிச்சு போட்டிருக்குதுன்னு பாருங்க. வர வர பெருசாக பெருசாக இதுவும் குறுமணி பழகிடுச்சு. குழந்தைங்க தான் குறும்புனுதுன்னு பார்த்து இது அதில் விட நம்மளை குறும்பு பண்ணிகிட்டு இருக்குது பாருங்க. தண்ணி வச்சா தட்டி விட்டுருது, மேவு போட்டால் கழிச்செறிஞ்சிருது. இதுதான் பார்த்திங்கன்னா இதுக்கு வேலை. சுண்டக்காய் செடியில் பார்த்திங்கன்னா நிறைய பூ பூத்து இருந்துச்சு. மழைக்கு நம்ம என்னதான் தண்ணி ஊற்றினாலும் மழைக்கு வர்ற மாதிரி வரமாட்டேங்குது. அப்படியே பார்த்திங்கன்னா செடிகளெல்லாம் பார்த்துட்டு செவன் டேஸ் ரோஸ் செடியுமே நல்லா அரும்புட்டு இருந்துச்சு. செம்பருத்தி செடியும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று மொக்குட்டுருச்சு. அதே புழு வெட்டியாட்டம் பார்த்திங்கன்னா வெட்டி வெட்டி போடுது. சரி எப்படியோ இருக்கிறது இருக்கட்டுன்னு சொல்லிட்டு கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா பூரா நோவு விழுந்தாப்புலாகி பிஞ்சே விட மாட்டேங்குது. சுக்குட்டி பழத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய சுக்குட்டி காய் பழமெல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே ஒரு ரவுண்டு தோட்டத்தை சுற்றி வந்துட்டு மக்காச்சோளத்தட்டும் நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குது. ஒரு மழை பெஞ்சால் நல்லாயிருக்குன்னு பார்த்தா இப்போ மழை நின்னா நல்லா இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ரெட் ரோஸ் பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சிருந்துச்சு. மறுநாள் பார்த்திங்கன்னா இன்னொரு ரெட் ரோஸ் விரிச்சிருந்துச்சு. ரெட் ரோஸ் பார்த்திங்கன்னா சிவானிக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஸ்கூலுக்கு வச்சுட்டு போயிட்டாள். டெய்லி ரோஸ் வச்சுட்டு போனால் அவளுக்கு ஒரு பிரியம். Thank you, thanks for வாட்சிங்.